ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கதை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்ன எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. ராமு கூறியதை நினைத்து எந்த பயமும் தயக்கமும் இல்லாமல் நிஷா அன்றிரவு வீட்டிற்கு சென்றாள். வீட்டின் உள்ளே நுழைந்தவுடன் விமல் நிஷாவை கட்டி அணைத்து கொண்டான். ஏன் பேபி இவ்வளவு நேரம் ஏன் உன் முகம் படபடப்பா இருக்கு என்று விமல் கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமில்ல பேபி என்று கூறிவிட்டு ரீப்ரெஷாக உள்ளே சென்றாள் நிஷா. விமல் இரவு உணவு சாப்பிட மேஜைக்கு வர நிஷா மட்டும் வரவில்லை. நிஷா, எனக்கு பசிக்குது, சீக்கிரம் வா என்று விமல் அழைக்க அவள் காதில் அது விழவில்லை. கடுப்பான விமல் நேராக அறைக்குள் நுழைந்தான். ஏன் நிஷா, நான் கூப்பிடுறேன், உன் காதில் விழவில்லையா என்று விமல் கேட்க, அப்பொழுதும் சற்றும் அசைவு இல்லாமல் தீவிர யோசனையில் இருந்தாள் நிஷா. அவளது தோள் மீது கை வைத்து தன் புறம் திருப்பிய விமல் என்னாச்சு என்று கேட்டான். அதற்கு நிஷா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, மிரட்டல்கள் அதிகமாக வருது, நான் திரும்பவும் பத்திரிகைக்கு போலாம்னு இருக்கேன். இங்க உங்க கூட ஆபீஸ்ல இருந்தா உங்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும்னு பயமா இருக்குங்க என்று கூற விமல் சட்டென சிரித்து விட்டான். என்ன நிஷா இது புதுசா இருக்கு, பயமா யாருக்கு என்று கேட்க, நீதான் வீர பெண்மணியாச்சே, நீ பயப்படுறியா, இது நம்புற மாதிரி இல்லையே என்று விமல் கிண்டல் அடிக்க, நிஷா நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன் விமல் என்று சத்தமாக கூற விமல் அவளை சமாதானம் செய்தான். தனது மார்பின் மீது அவளை சாய்த்து கொண்டு அவளது மெல்லிய கன்னங்களை வருடினான். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, நான் திரும்பவும் பத்திரிகைக்கு போலாம்னு இருக்கேன், நீங்க எனக்கு பர்மிஷன் தரணும் என்று விமலிடம் கேட்க, இப்ப என்ன திடீர்னு அங்க போக அவசியம் வந்துச்சு உனக்கு என்று விமல் கேட்க, நானா போகலங்க, போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு என்று நிஷா கூற விமலும் வேறு வழியின்றி இருமனதாக அதற்கு சம்மதித்தான். பத்திரமா போயிட்டு வா, ஆனா எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே எனக்கு சொல்லிரணும் என்று கூற, அதெல்லாம் ஒரு பிரச்சனை வராதுங்க, நான் பத்திரமா இருப்பேன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று புன்னகையுடன் நிஷா கூற விமல் அவளை கட்டியிருக்க அணைத்து அவளது நெற்றியில் முத்தம் கொடுத்தான். நிஷாவும் தனது உயிருக்கு உயிரூட்ட மெல்ல அவனது இதழை சுவைக்க ஆரம்பித்தாள். அவன் அவளை கட்டிலில் பூ போன்று தழுவ தழுவ அவளது ரோஜா பூ இதழ் சிவந்தது. மெல்ல அவளது இடைய அவன் கைகளால் வருட மெய்சிலிர்த்து போனாள் நிஷா. பிறகு மெல்ல மெல்ல அவளது ஆடைகளை அவனிடம் பறிகொடுக்க இரவிலும் தேகம் முழுவதும் ஆடையின்றி தனது மின்னும் அழகினை அவனிடம் பிரதிபலிக்க பாதம் முதல் நெற்றி வரை அவளை முத்தமிட்டு அவள் தேகம் முழுவதும் முத்தமழை பொழிந்தான். அவளும் முத்தமழையில் நனைய அவள் தேகம் முழுவதும் படர்ந்து அவளை சுகத்தில் முணுமுணுக்க செய்தவன் தனது ஆண்மையை அவள் தேகத்தில் செலுத்தினான்.
அன்றைய இரவு முழுவதும் இருவரும் காமன் வீட்டில் கட்டில் யுத்தம் புரிந்தனர். மறுநாள் நிஷா காலை பொழுதில் காஃபியுடன் வந்த கோட்டை வீரன் குறித்த செய்தியால் கடும் அதிர்ச்சி அடைந்திருந்தாலும் தன்னுடைய பயத்தை வெளிக்காட்டாமல் தன்னம்பிக்கையுடன் இருந்தாள் நிஷா. அவள் கண்களில் இப்போது ஒரு புதிய தீக்கொளி பற்றியது. அவன் என்னை தேடுறானா? சரி, நான் தான் அவனை தேடி நேருக்கு நேர் சந்திக்கப் போகிறேன். ஏன் மிரட்டுறான்? எதுக்காக? யாரின் கட்டளைக்கு கீழ் வேலை செய்யறான்? அனைத்துக்கும் பதில் வேணும் என்று மனதில் முடிவெடுத்தாள் நிஷா. கவின் அவளை கவலையோடு பார்த்தான். நிஷா, பக்கி, நீ ஏதாவது பிளான் பண்ற மாதிரி இருக்கே. யாரு இந்த கோட்டை வீரன்? நீ பண்றது ரிஸ்க்குன்னு உனக்கு தெரியலையா என்று கேட்க, டேய் கவின் பக்கி, நீ என் பக்கத்தில் இருக்கணும், நீயும் தெரிஞ்சுக்கணும் இவன் என்ன மாதிரியானவன். நான் ஒரு டீல் பண்ணி அவனை சிக்க வச்சேன். ஆனால் இப்போ அவன் வெளியே வந்துட்டான். இவன் மட்டும் இல்லை, இதுக்கு பின்னால ஒரு பெரிய பிணைவு இருக்கு. அரசியல், போலீஸ், ஊடகம் எல்லாமே சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று நிஷா சந்தேகத்துடன் கூற, அதே நேரம் கேன்டீனில் உள்ள ஒரு சின்ன டிவியில் திரைமறைவாக ஒரு குரல் ஒலிக்கத் தொடங்கியது. நிஷா, உன்னுடைய நேரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. என் பேரை ஞாபகமாக நினச்சி வச்சுக்க. ஆனால் நீ அதுக்குரிய தண்டனை பெறுவ. நிஷாவும் கவினும் அதிர்ச்சி அடைந்து உடனே திரையை நோக்கினர். அவளுடைய மொபைல் எண் கூட தெரியாமல் இருந்த கோட்டை வீரன் இப்போது அவளை நேரடியாக மிரட்ட ஆரம்பித்திருந்தான். அது இந்த முறை நேரடியாக இருப்பது போலவே தெரிந்தது. டேய், இது யாரா இருக்க முடியுது? கவின் அவசரமாக அந்த ஒலி ஒளிபரப்பான சிறிய கருவி மாதிரி தெரிந்த பாக்ஸை கவனித்தான். அதுவே ஒரு வகையான ஹேக்ட் சர்வேலன்ஸ் ரீலே டிவைஸ். அவனுக்கு நம்ம எவ்ரி மூவ் தெரிகிற மாதிரி இருக்கு. இது நம்மளை நெருங்க வர வைக்கும் ஒரு விளையாட்டு என்று நிஷா கோபமுடன் சொன்னாள். அதே வேளையில் ஒரு மறைந்த இடத்தில் ஒருவன் அடர் இருளில் கண்களில் வெறித்த வெட்கம் கலந்து ஒரு புன்னகையுடன், நிஷா, நீ எங்கே ஓடினாலும் நிஜத்தை நீ மறைக்க முடியாது. நீயும் உண்மையும் நெருக்க வந்து சந்திக்கிற நாள் வந்தாச்சு. அடுத்த நாள் காலை நிஷா பத்திரிகை அலுவலகம் சென்றாள். நிஷா தன் மேசையில் அமர்ந்தவுடனே முன்னாள் குற்றவாளிகள் பற்றிய பழைய வழக்குகள், குறிப்பாக கோட்டை வீரன் தொடர்பான எல்லா காகிதங்களும் புகைப்படங்களும் வீடியோ அறிக்கைகளும் கொண்ட ஒரு கேஸ் ஃபைலை தனது டெஸ்கில் விரித்து வைத்தாள் நிஷா. அவளோடு தனது உதவியாளன் ராமுவும் சேர்ந்தான். இவன் சிறையில் இருந்ததுக்கு நம்ம நியூஸ் ஒரு முக்கிய காரணம். நம்ம வீடியோ சாட்சியம்தான் அவன் மேல நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல காரணமாச்சு. இப்போ அந்த வீடியோ எப்படி டிலீட் பண்ணலாம்னு தான் தோணுது என்றான் ராமு ஏதோ ஒரு வருத்தத்துடன். அதை டிலீட் பண்ண முடியாது, அதான் உண்மை. உண்மையை யாரும் மாற்ற முடியாது. ஆனா இவன் எப்படி வெளியே வந்தான்? யார் இவனுக்கு பின் இருந்து இழை நெய்யறாங்க என்று நிஷா ஆழ்ந்த சிந்தனையுடன் ராமுவிடம் சொன்னாள். அதே நேரத்தில் அவள் லேப்டாப்பில் ஒரு ஆடியோ மின்னஞ்சல் வந்தது. நீ என்ன நினைக்கிறேனோ தெரியாது, ஆனா நீ தேடி வந்த உண்மை உன்னையே தேடி வரப்போகுது. Case file four seven two A V. அதை பார். பத்திரிகை அலுவலகம்தான் உண்மையை புதைத்த இடம். ஏன் நம்ம பத்திரிகையில் இருக்கிற கேஸ் ஃபைல்னா நாம தான் அதை கையாண்டோம் இல்ல? இல்லை ராமு, இந்த four seventy two A file நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. இது சப்ரஸ் பண்ணப்பட்டோ இல்லை எனக்கே தெரியாம ஆர்கைவ் பண்ணப்பட்டோ இருக்கலாம். அவள் உடனே பழைய பேஸ்மெண்ட் ஆர்கைவுக்கு கீழே இறங்கினாள். தூசிமயமான கோப்புகள், காலமான பத்திரிகை ஆசிரியர்களின் கையெழுத்துள்ள சொந்த குறிப்புகள் எல்லாமும் இருந்தது. ஒரு மூலையில் ஃபோர் செவன்டி டூ ஏவி என்ற குறிப்பு இருந்த ஒரு பழைய கட்டில் பாக்ஸ் காணப்பட்டது.
அது திறந்தவுடன் அவள் முகம் வெண்கலமாக மாறியது. அந்த கோப்பில் ஒரு வீடியோ டேப். அதில் ஒரு மூடப்பட்ட கேமரா பார்வை, சற்றே மர்மமாக ஒரு போலீஸ் அதிகாரி யாரோவுடன் பேசிக்கொண்டிருப்பது. அந்த அதிகாரி கமிஷனர் சுந்தரமூர்த்தி, மற்றவன் கோட்டை வீரன். அந்த வீடியோவில் கமிஷனர், நீ இந்த தடவை சும்மா இருக்கணும், மேலே இருக்கிறவங்க சொல்றதுக்கேற்ப நடக்கணும், நீ யாரை வேண்டுமானாலும் சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், ஆனால் பத்திரிகையை வச்சுக்க. கோட்டை வீரன், நீங்கள் சொல்றதுக்கேற்ப தான் நடந்தேன் சார், ஆனால் அந்த பொண்ணு நிஷா, அவளை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல என்று பேசிக்கொண்டனர். அவன் அரசியல் வட்டத்துக்குள்ள இருக்கிறவன் இல்லை, போலீஸுக்குள்ள இருக்கிறவனோட கூட்டாளி, அதுவும் கமிஷனரா என்று நிஷா ஷாக்காக. அதே நேரம் அலுவலகத்தின் வெளியே ஒரு பிளாக் எஸ்யூவி கார் நிஷாவை நெருங்கியது. அந்த கண்ணாடி கீழிறங்க உள்ளிருந்தவன் புன்னகையோடு கூறினான், நீ பார்த்ததை யாருக்குமே சொல்லக்கூடாது, இல்லாட்டி உன் செய்தி அடுத்த ஹெட்லைன் ஆகிடும். பழைய வீடியோவில் கோட்டை வீரனும் கமிஷனரும் பேசியதை எடுத்து நிஷா தன்னுடைய பாதுகாப்பான ஹார்ட் டிரைவில் சேமித்து வைத்தாள். இந்த உண்மை வெளிவந்தால் அது ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படுத்தும். ஆனால் அதே நேரத்தில் இந்த வீடியோ அவளுடைய உயிருக்கும் பெரிய ஆபத்தாகலாம். அவளுடனே ராமுவை அழைத்தாள். நாம வெறும் ஒரு ரவுடி மேல விசாரணை செய்யல, இது அரசியல், போலீஸு, ஊடகம் மூன்றையும் இணைக்கும் ஒரு பழைய கூட்டணி. கோட்டை வீரன் ஒரு பேதைக்காரன் இல்ல, அவன் ஒரு பொலிட்டிக்கல் வெப்பன். அப்ப அவன் பின்னால் இருக்கிறவன் யாரு என்று ராமு கேட்க, உடனே நிஷா, நான் ஒருத்தரை தான் சந்தேகப்படுறேன், அந்த அரசியல் புள்ளி மாதவன். இருபது வருஷம் முன்னாடி இவர் ஒரு பெரிய கொலை வழக்குல தப்பிச்சாரு. அந்த வழக்கை ரீஓபன் பண்ண சொன்னவன் தான் கோட்டை வீரன். ஆனா அதுக்கு முன்னாடி அவன் கைது செய்யப்பட்டான். அடுத்த நாள் திடீரென அந்த அரசியல் புள்ளி மாதவன் ஒரு பிரம்மாண்டமான செய்தி வெளியிட்டார். ரவுடிகளை கட்டுப்படுத்த சிறப்பு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற அறிக்கையை. ஆனால் நிஷாவுக்கும் ராமுவுக்கும் தெரியும் இது ஒரு திசை திருப்பல். ஏனெனில் கோட்டை வீரன் மீண்டும் வெளியே வந்தது மற்றும் நிஷா மீது இப்போது நடக்கும் கண்காணிப்பு, இவை அனைத்தும் உள் ஆளுமைகளின் கட்டுப்பாட்டில்தான் நடக்கிறது என்று. அவர்கள் இருவரும் சில முக்கியமான ஆவணங்களை தேடி பழைய ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரை சந்திக்க முடிவு செய்தார்கள். அவர்தான் ரங்கராஜ். ரங்கராஜ் வீடு ஹைதராபாத்தில் உள்ளது. அவர் ஓய்வு பெற்றவர். ஆனால் நிஷா காட்டிய வீடியோவை பார்த்தவுடன் அவர் மௌனமாக மூச்சை இழுத்தார். நிஷாவை பற்றி நீங்க எந்த ஆபத்துல இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நிஷா, அந்த வீடியோவில் பேசுறவர் கமிஷனர் மட்டும் இல்லை, அவர் அந்த அரசியல் புள்ளியின் பாதுகாப்பு பிளானை நிறைவேற்றுபவன். கோட்டை வீரன் இவங்க கையில் ஒரு பைத்தியம்தான். ஆனா அந்த பைத்தியம் பத்திரிகையாளர்கள் கூட பண்றது கூட சிலருக்கு பிடிக்கல. நீங்க இதை வெளிப்படுத்த போனா இந்த அரசியல் வளையம் முழுசா வெளியில வந்துரும் நிஷா. ஆனால் அது உங்களை ஒரு முன்னாள் பத்திரிகையாளர் ஆக்கிடும். உயிரோடு இருக்கிறதுக்கே சந்தேகம்தான் நிஷா என்றார். நிஷா தன் பத்திரிகை அலுவலகத்தில் நைட் ஷிஃப்ட் முடிந்து கிளம்பிய பின் வழக்கமான சாலை வழியாக செல்லவில்லை. அவளால் உணர முடிந்தது யாரோ கண்காணிக்கிறார்கள். கடைசியாக ரங்கராஜ் சொன்ன வார்த்தைகள் தொடர்ந்து நிஷாவின் காதில் ஒலித்தது. திரைமறைவில் சிலர் ரவுடிகளை இயக்குகிறார்கள். அவங்களோட முகம் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு அரசு மாற்றத்துக்கும் அவர்கள் பின்னணி இயக்கிகளா இருக்காங்க.
அந்த நிழல் மனிதர்கள் பற்றி நேரடியாக தெரிந்த ஒரே ஒருவர் ஓய்வு பெற்ற உளவுத்துறை அதிகாரி முகிலன்தான். கோடைக்கானலில் முகிலன் வசித்து வருகிறார். மூன்றாம் நாள் சுத்தமான வனத்துக்கு நடுவில் உள்ள ஒரு பழைய பங்களாவில் முகிலனை நேரில் சந்தித்தாள் நிஷா. வாசல் கம்பியில் பாதுகாப்பு கேமராக்கள், இரட்டை அடுக்கு பாதுகாப்பு. அவர் ஓய்வு பெற்றாலும் புழுங்கும் உலகம் இங்கும் வந்துவிடும் என்பதை உணர்த்தும் வகையில் இருந்தது. முகிலன் சற்றே பிணைப்பு குறைவான குரலில் பேசினார். நீங்க என்ன செய்றீங்கன்னு தெரியும் நிஷா. நீங்க எதையாவது எடுத்துட்டு வந்திருக்கணும். இல்லாதவங்க வந்தே இருக்க முடியாது. நிஷா மெதுவாக ஹார்ட் டிரைவ் ஒன்றை மேசையில் வைத்தாள். அதை பார்த்ததும் முகிலன் ஒரு சிரிப்புடன் மெதுவாக திரும்பினார். இதான் உங்களை சாமானிய ரிப்போர்டர்ல இருந்து எதிரியின் டார்கெட் ஆக்கிடுச்சு. நீங்க ஒரு தப்பு பண்ணீங்க. இவங்க நினைக்கிறத விட நீங்க கிளவர், அதான் டேஞ்சரஸ். முகிலன் அதை நிஷாவிடம் விளக்குகிறார். இருபது வருடங்களாக நிழல் குழு ஒன்று இந்திய அரசியல், உளவுத்துறை, போலீஸ் மூன்றையும் இணைத்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் பெயர் தெரியாதவர்கள், முகமறியாதவர்கள். ஆனால் ஒரு வார்த்தை போதும், அவங்களோட பாம்பு போல அடைஞ்சு விடுவாங்க. இவங்க தீர்மானிப்பது தான் யார் முக்கியமானவர், யார் மரணிக்கணும். கோட்டை வீரன் ஒரு சேனல் மட்டுமே. அவரை இயக்கும் பாதி பேர் உளவுத்துறையிலேயே இருக்காங்க. முதலில் யாரோ நம்ம மக்களுக்கு எதிரி போல தோணுவாங்க. ஆனால் பின்னாடி பார்க்குறப்போ அவங்க ரத்து பண்ணப்பட்ட கோப்புகள், காணாமல் போன ஆவணங்கள், பொலிட்டிக்கல் பிளாக்மெயில் எல்லாமே சிஸ்டத்தை பாதுகாக்க தான். அந்த சிஸ்டத்தை உடைக்க முயற்சிக்கிறீங்க நீங்க நிஷா என்று முகிலன் கூற, முகிலன் ஒரு முக்கியமான டேட்டா கார்டை நிஷாவிடம் கொடுத்தார். இந்த கருப்பு கையேட்டுல ப்ராஜெக்ட் அசுரா தொடங்கப்பட்ட ஒரு கிளாசிஃபைடு ஆபரேஷன். இதுல கோட்டை வீரன் ஒரு ஸ்லீப்பர் ஏஜென்ட். அவன் தேடுறது பழிவாங்குதலா இல்லை தகவல் அழிப்புதலா என்று தெரியல. ஆனா நம்ம முக்கியமான அமைச்சர் ஒருவரும் அவரது பெண் உளவுத்துறையில் ஒருவர் அதுல முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. அதிகாலை நேரம். அந்நியர்களின் குரல், வெடிச்சத்தம் மற்றும் பயங்கர சத்தங்களுடன் முகிலனின் பங்களாவை தாக்குகிறது ஒரு தனிப்பட்ட கமாண்டோ குழு. அது சட்டப்பூர்வமானது இல்லை, தப்பா இருக்கு. அந்த அரசியல் மனிதர்கள் அனுப்பிய ஒரு ரவுடி கும்பல் தான் இது. அவங்களுக்கு எப்படி நீங்க இங்க வந்தது தெரிஞ்சது? நீயும் ராமுவுமா இப்போ இங்கிருந்து ஓடுங்க. ப்ராஜெக்ட் அசுரா மக்கள் கிட்ட கொண்டு போங்க. ஆனா வாழ்க்கையில யாரையும் இங்க முழுசா நம்பாதீங்க என்று கூறி அவர்களை பின்புறமாக வழி அனுப்பி வைத்தார் முகிலன். காடுகளுக்குள் செல்லும் வழியில் ஒரு உருவம் நிஷாவை புதருக்குள் இழுத்து முதன்முறையாக நேருக்கு நேர் நிஷாவின் கழுத்தில் கத்தியுடன் நின்றது.